திருவண்ணாமலையில் இன்று மாலை மகாதீபம் ஏற்றப்படும் நிலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கு குவிந்திருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் சதீஷிடம் கேட்கலாம். சதீஷ், லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கு குவிந்திருக்கும் நிலையில் அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகள், அதாவது அடிப்படை வசதிகள் என்பது அங்கு செய்யப்பட்டிருக்கின்றனவா?
சிவரஞ்சனி, உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழா தீபமலை மீது இன்று மாலை ஆறு மணி அளவில் ஏற்றப்பட்டுள்ளது. இந்த தீப திருவிழாவுக்கான காலை முதலில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்து வருகிறார்கள். குறிப்பாக ஆழ்ந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நேற்று இரவு பதினோரு மணி முதல் கிட்டத்தட்ட இரண்டு மணி வரை திருவண்ணாமலை நகரில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்தது. கனமழை கொட்டி தீர்த்தது. இருப்பினும் காலை ஆறு மணி முதல் திருவண்ணாமலையில் வந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர் திருவண்ணாமலைக்கு குவிந்து வருகின்றனர். குறிப்பாக தற்போது அந்த பக்தர்கள் வெள்ளத்தை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாம் நின்று கொண்டிருக்கிற பகுதி திருவண்ணாமலை ராஜகோபுரம் எதிரே உள்ள கிரிவல பாதையின் முக்கியமான பகுதியாகும். இந்த பகுதியில் தான் வருகின்ற பக்தர்கள் பல்வேறு இடங்களிலிருந்து திருவண்ணாமலை நகருக்கு வருகை தந்து இந்த இடத்தில் ராஜகோபுரம் முன்பு அண்ணாமலையாரை வழிபட்டு அதனைத் தொடர்ந்து கிரிவலத்தை தொடங்குவார்கள். இவ்வாறு கிரிவலத்தை தொடங்கக்கூடிய பக்தர்கள் கிரிவலம் முடித்தாலும் திருவண்ணாமலையிலே தங்கி இன்று மாலை ஆறு மணிக்கு ஏற்றக்கூடிய மகா தீப தரிசனத்தை தரிசனம் செய்த பின்னரே தங்கள் சொந்த ஊருக்கு செல்வார்கள். குறிப்பாக இந்த மகா தீப தரிசனம் ஆறு மணிக்கு ஏற்றக்கூடிய இந்த தீப தரிசனத்தை காண தமிழகம் மட்டுமின்றி கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்துக்கும் அதிகமான பக்தர் திருவண்ணாமலைக்கு வருவார்கள் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் முன்கூட்டியே கணிக்கப்பட்டு கடந்த ஒரு வார காலமாக பல்வேறு கட்ட அடிப்படை வசதிகள் செய்து வருகிறது. வருகின்ற பக்தர்களுக்கு மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் இணைந்து இருபத்தி ஐந்து இடங்களில் தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த பேருந்து நிலையங்களில் வருகின்ற பக்தர்கள் தேவையான அடிப்படை வசதிகள், மின்சார வசதிகள் உள்ளிட்ட கழிப்பிடம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பாக சிறப்பு பேருந்துகள், அதாவது சென்னை, சேலம், மதுரை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து கிட்டத்தட்ட நான்காயிரம் பேருந்துகள் திருவண்ணாமலைக்கு இயக்கப்பட்டு வருகிறது. இந்த மகா தீபம் வரக்கூடிய இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் நாளை சனி ஞாயிறு, அதே போன்று பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் வந்து சிறப்பு பேருந்துகளை பக்தர்கள் வருகைக்கு ஏற்றவாறு முன்கூட்டி அறிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு தங்கு தடையின்றி வெளியூர்களிலிருந்து திருவண்ணாமலை வந்து செல்லவும், அதாவது தீபம் முடித்து அவர்கள் சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் தேவையான பேருந்துகளையும் இயக்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் மற்றும் போக்குவரத்துறை உயர் அதிகாரிகள் கண்காணித்து அனுப்புகிறார்கள். அதே போன்ற காவல்துறை சார்பில் வந்து ஐஜி தலைமையில் வந்து பதினஞ்சாயிரம் போலீஸ்கள் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாகவே திருவண்ணாமலைக்கு குவிந்து திருவண்ணாமலையில் பல்வேறு இடங்களில் கிரிவல பாதை மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு போக்குவரத்து வசதிகள் அனைத்தும் தடை செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் கிரிவல கிரிவலத்திற்கு எந்தவித இடையூறுமின்றி கிரிவலம் செல்வதற்கு உண்டான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. அதே போல இந்த ஆண்டு மாவட்ட நிர்வாகம் சார்பாக பக்தர்கள் செல்லக்கூடிய கிரிவல பாதை மற்றும் மாட வீதி, கோவில் முன்பு என திருவண்ணாமலை நகரில் எங்கேயுமே கற்பூரம் ஏற்றக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு கற்பூரம் ஏற்றக்கூடிய பக்தர்களையும் கொண்டு வர பக்தர்கள் காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை இணைந்து அவர்கள் கற்பூரத்தை வாங்கி கொண்டு அவர்கள் ஏற்றக்கூடாது என்று அறிவுரைகளை கூறி வழங்குகிறார்கள். அதே போன்று இந்த ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக நம்ம தீபமலை ஏற்றக்கூடிய அந்த மலையின் மீது பல்வேறு இடங்கள் நிலச்சரிவு ஏற்பட்டதால புவியியல் வல்லுநர்கள் மலை மீது ஆய்வு செய்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்தர்கள் ஆண்டுதோறும் மலையேற அனுமதிக்கப்படுவார்கள். அவர்கள் இந்த ஆண்டு மட்டும் வேண்டாம் என அவர்கள் கூறிய அறிவுரையின் பேரில் மலையேறுவதற்கு முற்றிலும் தடை விதிக்கப்பட்டு தீபம் ஏற்றக்கூடிய முறைதாரர்கள், கொப்பரை கொப்பரை காப்பாளர்கள் உள்ளிட்டவர்கள் மட்டுமே மலை மீது ஏற அனுமதிக்கப்பட்டு தற்போது மலை மீது அந்த தீப கொப்பரையில் தீபம் ஏற்றக்கூடிய அந்த பணிகளையும் மும்முரமாக ஏற்பட்டு வருகிறார்கள். அதே போன்று கோவில் உள்ளே சாமி புறப்பாடுக்கு தேவையான ஏற்பாடுகள் இம்மாலை மகா தீபத்திற்கு உண்டான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளார்கள். குறிப்பாக மாவட்ட நிர்வாகம் காவல்துறையும் இணைந்து முழுமையான திருவண்ணாமலைக்கு வருகின்ற பக்தர்கள் அனைவரும் தங்குதடையின்றி திருவண்ணாமலையில் சாமி தரிசனம் செய்வதற்கு உண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் தயார் நிலையில் வைத்துள்ளார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சதீஷ்.